Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
சேலத்தை சேர்ந்த திருமதி ஆனந்தி அம்மா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்மா அவர்கள் நம்மளுடைய திருச்சி ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தில் வந்து ஒரு முறை உரையாற்றியிருக்காங்க. நாங்கள் கவனித்தோம். சார், இதில் ஒரு முக்கியமான நபருக்கு நான் பாராட்டு சொல்லணும் சார். நம்ம எல்லாருமே ஜோதிடர், எவ்வளோ நேரம் பேசினாலும் நம்ம உட்காந்து கேட்போம். ஆனால் ஜோதிடத்தின் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையால் பஞ்சப்பட்டியை சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் கழக உடன்பிறப்பு திரு எல் கரிகாலன் ஐயா அவர்களுக்கு நம்ம அனைவரின் சார்பாக ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா அதற்குரிய காரணம் உங்களுக்கே தெரியும். நம்ம எல்லாருமே ஜோதிடர், அவர் ஜோதிடத்தின் மேலே இருக்கிற ஒரு பற்றாளை இங்கே இருக்கிறாரு, அவரையும் நம்ம சிறப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள் கைத்தட்டல் சொன்னேன். சரிங்களா? இப்போ ஆனந்தி அம்மா அவர்கள் பேசுவாங்க, பேசுங்க.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தனை வழங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதத்தை நமஸ்கரிக்கிறேன். அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இந்த முதலாவது மாதாந்திர கருடத்திற்கு வருகை தந்த அனைத்து நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேடையில் வீட்டிற்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதாவது ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு பெருசாக வந்து வாழ்வியல் பரிகாரம் நிறையா தேவைப்படுது. ஏன்னா அவங்க வந்து நிறையா மனக்குழப்பத்தோடு வர்றாங்க. நம்மளுக்கும் அந்த மனக்குழப்பத்தை ஏற்றி விட்டுட்டு போயிடுறாங்க. உண்மையா இல்லையா? அந்த மனக்குழப்பத்தை வந்து நம்ம வந்து உளவியல் ரீதியாக தான் சரி பண்ணணுமே தவிர கோவில் பரிகாரமாக அவங்கள வந்து சரி பண்ணவே முடியாது. இப்போ உதாரணமாக இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பரிகாரம் சொன்னால் ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து கோச்சாரத்தை எடுத்து அவங்களுக்கு பரிகாரம் சொல்லிடுவாங்க. சில பேர் வந்து தசாபுத்திக்கு பரிகாரம் சொல்லுவாங்க. சில பேர் வந்து அவங்க ஜாதகத்தில் உள்ள ராகு கேது வச்சு பரிகாரம் சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் பரிகாரம் சொல்கிறதுல பல மெத்தடுகள் வந்து இருக்குது. இப்போ நம்ம தங்கப்பண்டியன் ஐயா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் எப்பயுமே பாக்கியாதிபதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுவார். ஒரு ஜாதகம் எடுத்தால் அவர்கிட்ட நான் நிறையா கிளாஸ் நான் வந்து படிச்சிருக்கிறேன். தொடர்ந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே அவர்கிட்ட படிச்சிருக்கிறேன். எப்போ ஆய்வு வகுப்பில் அவர் வந்து பேசினாலுமே பாக்கியாதிபதி எப்படி இருக்குன்னு பாருங்கள், அந்த தசை அவங்களுக்கு வந்து பலன் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவார்.
அது வந்து நிதர்சனமான உண்மை. நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பாக்கியாதிபதி நல்லா இருந்தால் அந்த தசை வந்து நல்லா இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்ற பலனை வந்து எளிமையாக நம்ம சொல்லிட முடியும். ஆனால் இப்போ உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மேடம் சொன்னாங்க, லக்னம் வந்து வலிமையாக இருக்கிறவங்க தான் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும், லக்னத்தை பாருங்கள் லக்னத்தை பாருங்கன்னு வந்து சொன்னாங்க. அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. லக்னம் வலிமை இல்லாத எத்தனையோ பேருக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து இருக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை வச்சு அவங்க வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போகிறாங்களா போலையா, நம்ம அதை பார்க்குறோமா பார்க்கலையா? அப்போ எனக்கு ஒரு கருத்து வந்தது, ஏன் நம்ம எப்போ பார்த்தாலும் லக்னத்தை பிடிச்சிக்கிட்டே நம்ம உட்காந்துருக்கணும், லாபஸ்தானத்தை போய் பிடிச்சா என்ன? அதுக்கப்புறம் ஒரு ஆய்வு பண்ணேன். ஆய்வு பண்ணும்போது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அவங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி எந்த இடத்துல இருக்கிறார், 9ஆம் அதிபதி எந்த இடத்துல இருக்கிறார், அவங்களுக்கு குரு எப்படி இருக்கிறார், இப்படியே வந்து உலட்டிக்கிட்டே இருக்காம ஏன் அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு வந்து மன ரீதியாக அவங்க வந்து தயாராக இருக்க மாட்டாங்க. நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நமக்கு ஏதாவது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு அவங்களுக்குள்ள இந்த சிற்றின்ப குறைபாடு இருக்குது. அது வந்து அவங்களோட லக்னத்துக்கு 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம், அதாவது 5ஆம் இடங்கிறது வந்து குழந்தைங்க, அதுக்கு 11ஆம் இடங்கிறது வந்து 3ஆம் இடம். அப்போ 3ஆம் இடத்துக்கு உங்களுக்கு ஆக்டிவேஷன் கொடுக்காம நீங்கள் போய் குலதெய்வத்தை கும்பிடுங்க, உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தான வலிமை இல்லை, பூர்வ புண்ணியஸ்தான வலிமை இல்லை, இப்படியே சொல்லி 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 அவங்க வந்து 10 ஜோசியரை சுற்றி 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 அவங்களுக்கு வந்து ஒரு ஜோசியத்து மேலே நம்பிக்கை வந்து குறைஞ்சிருது. அப்போ இப்போ அவங்களுக்கு வந்து 3ஆம் பாவத்தை எப்படி ஆக்டிவேஷன் கொடுக்கலாம்? யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா? இப்போ ஒருத்தவங்க குழந்தை இல்லைன்னு வர்றாங்க, அவங்களுக்கு வந்து 5ஆம் பாவத்துக்கு 11ஆம் இடம் வந்து 3ஆம் இடம், அவங்க லக்ன ரீதியான 3ஆம் இடம், அந்த 3ஆம் இடத்தை எப்படி ஆக்டிவேஷன் கொடுக்கலாம்? ஆ சரி மேடம், வேற சொல்லுங்கள் சார்.
பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கேன் சார்.
ம்
ஒருத்தவங்க வந்து 10 வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
பேச்சுவாக்கில் நான் பஸ்ஸில் யார் குழந்தை இல்லைன்னு சொன்னாலும் நான் காதில் வாங்கிட்டு அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம் ம்
10 வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க.
ம்
மூணாம் இடம் காது, அவங்க வீட்டுக்காரருக்கு காது குத்தி விடுங்க குழந்தை இருக்குன்னு சொன்னேன்.
ம் ம்
அவங்க குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மொட்டை அடித்து காது குத்தி விட்டாங்க.
ம்
அவர் தண்ணி அடிக்கிறத விட்டார்.
ம்
இப்போ வந்து 9 மாதம் முழுவதும் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இருக்குது.
ம் சரி, ஓகே, நல்ல கருத்து தான். நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் வந்து 3ஆம் இடம், அந்த 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல தான் வந்து அவங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே இருக்குது. அப்போ ஒரு வீடு, இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தீங்கன்னா வேறு வீட்டுக்கு நீங்கள் மாறிப்போங்க. ஈஸியான பரிகாரம், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வேலை செஞ்சிடும். ரெண்டாவது, அடிக்கடி வந்து பிக்னிக் போங்க. 3ஆம் இடங்கிறது வந்து இடப்பெயர்ச்சியா, சொந்த வீட்டுக்காரங்க நாங்கள் ஈஸியாக வந்து வாடகை வீட்டுக்கு போக மாட்டாங்க. அப்போ நீங்கள் அடிக்கடி பிக்னிக் போங்க அப்படின்னு வந்து சொன்னால் இதாகும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து 5ல் புதனோ சனியோ இருக்கிறாங்களே அவங்களாம் வந்து குளிர் பிரதேசத்துக்கு போய் ஒரு வாரம் வந்து அவங்க வந்து பிக்னிக் போயிட்டு வந்தாங்கனாலே அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாயிரும். இது வந்து உளவியல் ரீதியாக நீங்கள் நிறையா வந்து சந்திச்சு பாருங்கள். அதே மாதிரி இப்போ திருமணத்துக்காக வர்றாங்கன்னு பாருங்கள், தசாபுத்தி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி வேலை செய்வாங்க. உங்களுக்கு திருமணம் நடந்துருன்னு நீங்கள் சொல்லி பாருங்க. ஒரு 10 பொருத்தம் பார்ப்பாங்க, 20 பொருத்தம் பார்ப்பாங்க. நமக்கு பொருத்தம் பார்த்து பார்த்து என்னடா இது திருமண காலகட்டம் வந்துருச்சு, நம்ம இந்த ஜாதகம் முடிஞ்சிரும்னு சொல்கிறோம், ஆனால் அவங்களுக்கு முடியலை அப்படின்னா மன ரீதியாக அவங்களால வந்து அதை ஏற்றுக்க முடியாது. நமக்கு வர்றது வந்து நம்ம சிவப்பாக வரணும்னு நினச்சோம், இந்த பிள்ளை கருப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையா இல்லையா சொல்கிறாங்களா? அதுமாதிரி நமக்கு ஐடி வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணும்னு நம்ம நினச்சோம், ஆனால் இவர் வந்து ஏதோ சாதாரண ப்ரைவேட்டில் தான் இருக்கிறாரு அப்படின்றாங்க. நமக்கு அப்போ எப்படி இந்த இது செட் ஆகுமா அப்படின்னு அவங்க மனக்குழப்பம். மனசு தான் பெரும்பான்மையாக வந்து காரணம். உண்மையா இல்லையா? அப்போ இப்போ இந்த இடத்துல வந்து 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் தான் வந்து மனசு. 11ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் வந்து 5ஆம் இடம், 5ஆம் இடம் தான் வந்து மனசு. இப்போ 5ஆம் இடமான அந்த மனசை நம்ம வந்து எப்படி சாந்திப்படுத்துறது? அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு டம்ளரில் வந்து தண்ணி வச்சுக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியாக கல்யாணம் நடந்துரும். நம்ம நிறைய பேருக்கு நான் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளரில் வந்து தண்ணியை வச்சுக்கணும். அந்த டம்ளரில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு அந்த டம்ளரை வந்து ஒரு கையில் வந்து வச்சுக்கிட்டு இன்னொரு கையை வச்சு மூடிக்கணும். மூடிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லணும், நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அந்த வாழ்க்கை துணையோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணுன்றதை அந்த தண்ணிக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரன் கண்டிப்பாக வந்துடும். இப்போ அவங்க மனசுக்குள்ள வந்து நம்ம இந்த ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கோம், இந்த ப்ரேயர் வந்து நமக்கு வெற்றியை கொடுக்குன்ற ஒரு மனசு அவங்களுக்கு சாந்தி வந்துடுமா வரையா? நடக்குது நடக்காது, ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வந்து அந்த ப்ரேயர் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி உளவியல் ரீதியான பரிகாரங்கள் வந்து நிறையா வந்து ஜோசியத்தில் வந்து அவசியம். இப்போ அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க வந்து தொழிலுக்காக நம்மக்கிட்ட வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, 10ஆம் இடத்தை வச்சே நம்ம வந்து ஆய்வு பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து 6 10 சம்மந்தம் இருக்குது, 6 10 சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 6 10 சம்மந்தம் இருக்கிறவங்க தொழிலில் பெரிய லெவலில் பட்டையை கிளப்புவாங்க. நான் வந்து 10க்கு 8ஆம் இடமான 8ஆம் இடத்தை வந்து பார்ப்பேன், லாபஸ்தானமான 8ஆம் இடத்தை வந்து பார்ப்பேன். 8ஆம் இடம் தான் வந்து முதலீடு. அவங்களுக்கு வந்து முதலீடு போடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, முதலீட்டை காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா? 8ஆம் இடத்துக்கு, அதாவது 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் தான் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் சரியாக இருக்கிறவங்க எல்லாருமே தொழிலில் கொடி கட்டி தான் பறக்கிறாங்க. இது நிஜத்தில் நடக்கிற உண்மை. சரி, இப்போ வந்து கர்மம் செய்ய புத்திரன் உண்டா? அதை வந்து எதை வச்சு சொல்லுவீங்க?
யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. கர்மம் செய்ய புத்திரன் உண்டா இல்லையா அப்படின்னா 5ஆம் இடத்தை தான் எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் 9ஆம் இடத்தை தான் பார்க்குறாங்க. நான் அப்பையும் வந்து 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம். அப்போ 10க்கு 11 லாபஸ்தானம் வந்து 8. 8ஆம் இடங்கிறது வந்து தத்து குழந்தையை பற்றி சொல்கிறது. இப்போ நமக்கு தத்தெடுத்தாதான் நமக்கு குழந்தைன்னு வந்து கிடையாது. ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட இறுதி காரியத்தை வந்து அவங்களோட அங்காளி பங்காளியோட குழந்தைங்க செஞ்சாலும் அவங்களுக்கு அது வந்து தத்து புத்திர யோகம் தான். குழந்தை இருக்குமா, ஆண் வாரிசு இருக்குமா இல்லையான்றதை 8ஆம் இடத்தை வச்சு சொல்லுங்க. இந்த மாதிரி வந்து லாபஸ்தானத்தோட இயக்கம் வந்து ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு லக்னம் வந்து வலிமை இல்லை, லக்னாதிபதி வந்து வலிமை இல்லை. லக்னாதிபதி தான் ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப வந்து முக்கியம். அப்போ என்ன செஞ்சால் லக்னாதிபதி வந்து வலிமையாகுவார்? நவகிரகத்தோட இயக்கத்தையும் நம்ம உடம்புக்குள்ள கொண்டு வந்துட முடியும். நவகிரகத்தையும் நமக்கு வந்து சாதகமாக வந்து கட்டுப்பட வைக்க முடியும். எப்படி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, எளிமையாக ஒரு நவதானிய குளியல் தான். ஒரு வெள்ளிக்கிழமை நைட்டானா ஒரு கைப்பிடி வந்து நவதானியத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற போட்டுருங்க. காலையில் எந்திரிச்சு அந்த தண்ணியை வந்து ஊற்றி நம்ம குளிச்சிடலாம். திரும்ப அந்த நவதானியத்தை வந்து ஒரு நல்லா ஒரு மிக்சியில் போட்டு லைட்டாக வந்து ஒரு அரைச்சி நம்ம தலையை 9 சுற்று சுற்றி அந்த உருண்டையை கொண்டு போய் நீங்கள் வந்து நாட்டு மாட்டுக்கு கொடுத்துருங்க. உங்கள் ஜாதகத்தில் உள்ள அனைத்து குறைபாடுகளுமே அகலும், லக்னம் வந்து வலிமையாகும். இது வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யும்போது இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு எப்பயுமே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி வந்து லாபஸ்தானத்தில் தான் ஒரு மனுஷனோட ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டுமே வந்து இருக்குது. அதனால் எப்பயுமே லக்னம் வலிமையா லக்னாதிபதி வலிமையா அப்படின்னு பார்க்குறத விட உங்க ஒருத்தவங்க என்ன குறைபாட்டோட வர்றாங்களோ அந்த குறைபாட்டுக்கு 11ஆம் இடத்தை நீங்கள் இயக்கி பாருங்க. அந்த 11ஆம் இடத்துல தான் அவங்களோட ப்ளஸ்ஸோ மைனஸோ இருக்கும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. Thank you, thank you one and all.